ட காதல் மல்ல கூட்டம் ஒன்று வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார் யாரோ சொன்னார் காதல் கூட்டம் ஒன்று வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார் யாரோ சொன்னார் பாதமுரு கூந்தல் வரை பால்வடியும் கிளிகள் என பாதமுரு கூந்தல் வரை பால்வடியும் கிளிகள் என யாரோ சொன்னார் யாரோ சொன்னார் காதல் மலர் பூட்டம் ஒன்று வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார் யாரோ சொன்னார் வக்கீலாத்து வசந்தா உன் மனதை எந்தன் வசந்தா வக்கீலாத்து வசந்தா உன்மனதை எந்தன் வசந்தா மற்ற சுழன்றாடிட குழன்றாடிட வாராயந்தன் இருந்தா ஆடை கொஞ்சம் அசைந்தா மாலா ஆடை கொஞ்சம் அசைந்தா உன் அதை கொஞ்சம் கலந்தா நானனை பேன் கை கொடுப்பேன் உன் விழியாலே வறந்தா காதல் மல்ல கூட்டம் ஒன்று வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார் யாரோ சொன்னார் ஜப்பான் ரிட்டன் ஜெயந்தி உன் வண்ணம் சேவந்தி ஜப்பான்றிட்டன் ஜெயந்தி உன்மேலி வண்ணம் சேவந்தி மெல்ல பேசும் இதற்கு தேனை கொஞ்சம் அருந்தி கூந்தல் தன்னை திருத்தி மீனா கூந்தல் தன்னை திருத்தி உன் கொஞ்சம் கண்ணை நடத்தி நான் அழைப்பேன் என் மனத்தில் ஒரு மனமேடை அமர்த்தி காதல் கூட்டம் உண்டு வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார் யாரோ சொன்னார் சொக்கத்தங்கம் உடம்பு நீ சொல்லும் வார்த்தை கரும்பு முத்து தேரும் பழக்கோட்டமும் உன்னால் உண்டு திரும்பு வெள்ளித்தட்டில் அரும்பு நீ அள்ளி கொஞ்சம் வழங்கு நான் மலைப்பேன் கைகடிப்பேன் என் மடி மீதில் மயங்கள் காதல் மல்ல கூட்டம் ஒன்று வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார் யாரோ சொன்னார் டா ட ட Da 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 da, da.